பிள்ளைகள் அந்நிய நுகத்தோட திருமணம் பண்ணக்கூடாது. இன்னைக்கு நம்ம புதிய ஏற்பாடுல கொரிந்தியர்ல அந்த வார்த்தையை பார்க்கலாம். ஆனா பழைய ஏற்பாடுல இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்து ஏசப்பா அந்த காரியத்தை என்ன செய்தாருன்னு இன்னைக்கு நான் உங்களுக்கு என்ன பண்ண போறேன், எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். எடுத்துக்கொள்ளுங்க. ஒன்று ராஜாக்களுக்கு எழுதின புஸ்தகம் பதினோராவது அதிகாரத்தை நீங்க பாத்தீங்கன்னா சாலமோனை குறிச்சு நீங்க பார்க்கலாம். பாருங்க, தகப்பன் தாவீதுடைய மகன் தான் யாரு? சாலமோன். அவர் வந்து பத்சேபாள். பாருங்க, உங்களுக்கு பத்சேபாளை பத்தி எல்லாருக்குமே தெரியும். அவருடைய மகன் தான் யாரு? சாலமோன். அந்த சாலமோன் பாருங்க, ஆண்டவர் அவர் மேல அநேக கிருபைகள், அநேக தாளந்துகள் வச்சிருந்தார். ஆனா சாலமோனுக்கு பாருங்க ராஜ்யபாரம் எல்லாம் நிலைச்சிருந்தது. ஆனா என்னைக்கு அந்நிய நுகத்துல போயிட்டு அப்படின்னா வேற மதத்துல பாருங்க, கிறிஸ்தவ மதத்தை விட்டு ஆண்டவர் சொல்லி கொடுத்த அந்த காரியத்தை விட்டு வேற இடத்துல திருமணம் பண்ணி பாருங்க, அவர் கடைசியில ஆண்டவருடைய மகிமையை இழந்து அவருடைய சிங்காசனம் என்ன செஞ்சிருச்சு, கடைசியில நிலைவரப்பட படல. பாருங்க, அப்ப நிலைவரப்படலை எப்படின்னா அவர் பாருங்க ஓடி ஒளிய வேண்டிய சூழ்நிலை ஆயிருச்சு. இன்னைக்கு நீங்க கிறிஸ்தவ மதத்தை விட்டு வேற ஒருத்தங்களை நீங்க நேசிச்சிருந்தா, ஒருவேளை ஆண்டவருடைய சித்தத்தை விட்டு வேற ஒருத்தங்க மேல நீங்க அன்பு செலுத்தி இருந்தா உங்க வாழ்க்கையை நீங்க நல்லா நிதானிக்கணும். நம்ம திருமணம் பண்ணிட்டா எல்லாம் மாறிடும், இல்லாட்டி நம்ம நேசிக்கிற பொண்ணு மாறிடும், இல்லாட்டி பையன் மாறிடும். நீங்க தவறான கணக்கு போட்டு உங்க வாழ்க்கையை அழிச்சிடாதீங்க. நீங்க திருமணம் பண்றதுக்கு முன்னாடி கர்த்தருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுங்க, அவருடைய திட்டத்துக்கு ஒப்பு கொடுங்க. அப்புறம் சாலமோன் மாதிரி பின்னாடி நீங்க என்ன செஞ்சிடக்கூடாது, நீங்க ஆண்டவருக்கு துக்கம் உண்டாக்கிடக்கூடாது. அதால பாருங்க, இந்த கிறிஸ்தவ பிள்ளைகள் அநேக பேர் இன்னைக்கு பாருங்க திருமண வாழ்க்கையில அநேக தவறுகளை செய்து இன்னைக்கு சரீரத்துல பாவத்தை செய்து இன்னைக்கு அந்த பாவத்திலிருந்து வெளியில வர முடியாது.